Rashmika Sreeleela மார்க்கெட்டுக்கு ஆபத்து. அடுத்த சென்சேஷனல் இந்த நடிகைதான். நடிகைகள் Rashmika மந்தனா மற்றும் Sreeleela இருவருக்கும் கைவசம் பல திரைப்படங்கள் உள்ளன. கோலிவுட் முதல் பாலிவுட் வரை கலக்கிக் கொண்டிருக்கும் இவர்கள் இருவரும் மார்க்கெட்டில் உச்சத்தில் உள்ளனர். குறிப்பாக நடிகை Sreeleela தற்போதைய சென்சேஷனல் நடிகையாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறார். அதுவும் நடனம் என்று வந்துவிட்டால் இவரை அடித்துக்கொள்ள ஆளே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். புஷ்பா 2 திரைப்படத்தில் கூட இவர் ஆடிய நடனம் தற்போது வரை இன்ஸ்டாகிராம் ரீல்ஸாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் Rashmika மற்றும் Sreeleela ஓரங்கட்டும் வகையில் தெலுங்கில் கெத்திகா சர்மா என்னும் நடிகை களமிறங்கியுள்ளார். நிதின் நடிப்பில் உருவாகியுள்ள ராபின் ஹுட் திரைப்படத்தில் இடம்பெறும் சிறப்பு பாடலில் நடனமாடி ரசிகர்களை நடிகை கெத்திகா சர்மா கவர்ந்துள்ளார். இதன் மூலம் இவர்தான் அடுத்த சென்சேஷனல் நடிகை என ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் இப்பாடலில் இடம்பெறும் ஹூக் ஸ்டெப் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.